போட்டி Jikka versus Thirumalpur. முதல் அரையிறுதி போட்டி Jikka versus Thirumalpur.
Perungattur என்னை பார்த்து
அரையிறுதி போட்டி
தம்பி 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 கார்னர் கார்னர் வெளியே வந்துருங்க.
ஏய், இதுக்கெல்லாம் லைன் நம்பர் வருவாரு, அபிஷியல் தானே சொல்லுவாங்க.
B R A Thirumalpur. Score சொல்லுமா. அடுத்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணி கோல்டன் ஈகிள் வர்சஸ் பெருங்கட்டூர். இரு அணிகளும் தயாரா இருங்க. இரண்டாம் அரையிறுதி போட்டி. Super tackle by Thirumalpur.
B R A மூன்று, B R A மூன்று, ஜிக்கா நான்கு.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளியில் ஆடிக்கொண்டுள்ளனர். நான்கு நான்கு.
ஒரு புள்ளி முன்னிலையில் ஜிக்கா.
இரு அணிகளும் அடுத்த ஆட்டம் Golden Eagle versus Perungattur. Time out. Jikka ஐந்து.
வேகாமங்கலம் ராஜா எடுத்து பாருவான். இந்த பக்கத்தில் தான் வந்து மூச்சை விடுவான். நீ மூச்சு விடுறதுக்கே கபடி ஆடுறதே தெரியல. கபடி கபடி வாயே தர மாட்டேங்குது.
Super tackle Jikka. Third raid for Jikka. Do or die. நல்ல ரைட்பா. நான் ஸ்கோர் சேமா? இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் எட்டு எட்டு. ஆஃப் டைம் முடிவில் இரு அணிகளும் எட்டு.
Third raid, third raid.
Third raid, do or die.
ஜெயிப்பாங்க jolly price.
Jikka பத்து புள்ளிகளும் B R A Thirumalpur எட்டு புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
முன்னிலையில் ஜிக்கா.
திருமால்பூர் ஒன்பது புள்ளிகளும் ஜிக்கா பத்து புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டுள்ளனர். ஒரு புள்ளி முன்னிலையில் ஜிக்கா.
புள்ளியில் ஆடிக்கொண்டுள்ளனர். பத்து பத்து. கோல்டன் ஈகிள் பெருங்கட்டூர் ரெடியா இருங்கப்பா.
வெண்பாகம் பக்கத்தில் வெண்பாகம்
புறம் ஜிக்கா பதினோரு புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டுள்ளனர். Last three minutes of the play.
வெண்பாகத்தில் போய் ஆடிக்கிறோம்.
முன்னிலையில் திருமால்பூர் ஒரு புள்ளி முன்னிலையில் திருமால்பூர்.
முன்னாள் முருகேசன் புள்ள அதான் இடைத்தேர்தல் நின்று தோத்தார்ல குமரன். நாங்கெல்லாம் ஆடி சொல்ல எவ்வளோ தெரியுமா, ராஜா குமரன் எல்லாம் ஒன்றா ஆடிக்கிறோம்.
Third raid.
பதினஞ்சு பன்னெண்டு.
Third raid. பதினைந்து பன்னிரண்டு. Favour of Jikka. Super tackle. Thirumalpur third raid. ஒரு புள்ளி முன்னிலையில் ஜிக்கா.
நல்லா நம்மளுக்கு யாருமே தெரியல.
இரு அணிகள்.